பாவம். இந்த ஒரு வார்த்தை பலருக்கு பயத்தை தரும். ஆனால் சின்ன பாவம், பெரிய பாவம் என்று நாம் பல நேரங்களில் பிரிக்க முயற்சிக்கிறோம். ஆனால் உண்மையில் எது சின்ன பாவம்? எது பெரிய பாவம்? இறைவனிடம் எந்த பாவம் மன்னிக்கப்படுகிறது? எந்த பாவம் நம் வாழ்க்கையை பாதிக்கிறது? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இது உங்கள் ஆன்மீக பார்வையை மாற்றக்கூடியதாக இருக்கும். ஒரு மலைக்குன்றின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது சிறியதொரு ஆசிரமம். சுமூகமான காற்று வீசும் அந்த இடத்தில் இருந்தது ஆன்மீக அமைதி. அங்கே வாழ்ந்தார் ஒரு மௌன சந்நியாசி. அதிகம் பேச மாட்டார். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னால் அது ஆழமான அர்த்தத்துடன் இருக்கும். ஒரு நாள் காலை இரண்டு மனிதர்கள் அந்த ஆசிரமத்தின் வாசலில் வந்து நின்றனர். ஒருவன் மூர்ச்சையான வருத்தத்துடன் கைகளை இருகரங்களாக கூப்பியபடி நுழைந்தான். அவனை பார்த்த சந்நியாசி மெதுவாக தலையசைத்தார். அவன் சிறிது நேரம் மௌனமாக நின்றுவிட்டு பேசத் தொடங்கினான். சுவாமி, நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன். என் மனம் தினமும் அதற்காக அழுகிறது. அந்த நினைவிலேயே என் தூக்கம் கலைகிறது. என்னால் இனி வாழ முடியவில்லை போல் இருக்கிறது. நான் மீட்கப்பட முடியுமா என கேட்டான். சுவாமி அவனை அமைதியாக பார்த்தார். எதையும் விமர்சிக்கவில்லை, பரிதாபம் செய்யவில்லை. சில நேரம் மௌனம்தான் பதிலாக இருந்தது. அந்த நேரத்தில் மற்றொரு நபர் உள்ளே நுழைந்தான். அவன் தோற்றத்தில் தன்னம்பிக்கையும் ஒரு சிறிய திமிரும் இருந்தது. நேராக நின்று சந்நியாசியை பார்த்து கேட்டான். சுவாமி, நான் பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை. ஆனா சின்ன சின்ன பொய்கள் சொல்லியிருக்கேன். சிலரை குறுக்கே ஏமாத்தியிருக்கேன். அதுவும் சுயநலத்துக்காகத்தான். இவையெல்லாம் பெரிய பாவமா என்ன என கேட்டான். ஏதேனும் நியாயம் கேட்ட மாதிரியே இருந்தது அவன் பேசியது. சந்நியாசி இப்போது சிரித்தார். மெதுவாக எழுந்து இருவரையும் பார்த்து சொன்னார்.